அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு கணிதம் எடுத்துக்காட்டு 3.16 x power 4 minus 9 x square plus 20 சமம் 0 என்ற சமன்பாட்டை தீர்க்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப எளிமையாக நம்ம போடலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா y equal to x square அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த சமன்பாட்டை வந்து நம்ம எப்படி எழுதலாம்னா x power 4 minus 9 x square plus 20 சமம் 0ன்னு இருக்குது. இந்த எக்ஸ் பவர் 4ஐ வந்து நம்ம எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாம். மைனஸ் 9 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 20 சமம் 0. இப்போ நம்ம எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக நம்ம என்ன எடுத்துருக்கோம்னா y equal to x square அப்படின்னு நம்ம எடுத்திருக்கோம். இப்போது எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக இந்த ஒய்ன்னு பிரதியிட்டோம்னா நமக்கு என்ன ஆகும்னா இந்த சமன்பாடு y square minus 9y plus 20 சமம் 0ன்னு மாறும். இது ஒரு இருபடி சமன்பாட்டு வடிவத்துக்கு வந்ததுனால இதை வந்து நம்ம காரணிப்படுத்தல் மூலமாக வந்து தீர்க்கலாம். பெருக்குனா 20, கூட்டுனா மைனஸ் 9, பெருக்குனா 20, கூட்டுனா மைனஸ் 9. அப்படி பார்த்தீங்கன்னா 5 4 ஐநாங்க 20, இந்த ரெண்டுக்கு மைனஸ் போட்டால் ரெண்டே கூட்டினா மைனஸ் 9 நமக்கு ஈஸியாக ஆன்சர் கிடச்சிரும். அப்போ இது எப்படி எழுதலாம்னா y minus 5 into y minus 4 சமம் 0 அப்படின்னு நம்ம காரணிகளை எடுத்து எழுதலாம். இப்போ இதிலேருந்து என்ன சொல்லலாம், y minus 5 equal to 0 அல்லது y minus 4 equal to 0ன்னு எழுதலாம். அப்போ y minus 5 equal to 0னா y equal to 5 அல்லது y equal to 4ன்னு கிடைக்கும். பட் நாம் என்ன எடுத்திருக்கோம், ஒய்க்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர்னு எடுத்திருக்கோம். ஒய் அப்போது இந்த ஒய்க்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர்னு போட்டோம்னா that is x square equal to 5 அல்லது எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 4. இப்போது இதுலேருந்து x equal to plus or minus root 5 அல்லது x equal to plus or minus 2ன்னு வரும். அதாவது ரூட் 4ன்னு வரும். ரூட் 4ன்னா அதோட மதிப்பு பார்த்திங்கன்னா 2. ஸோ நமக்கு தீர்வுகள் பார்த்தோம்னா x equal to plus or minus root 5 comma plus or minus 2. Thank you.